அனைவருக்கும் வணக்கம். போட்டித் தேர்வு படிப்பவர்களுக்கு இன்று மிகப்பெரிய இடையூறாக இருப்பது எது அப்படின்னா ஸ்மார்ட் ஃபோன். நம்ம என்ன தான் ஸ்மார்ட் ஃபோனை படிக்கிறதுக்கு பயன்படுத்துகிறேன் அப்படின்னு சொன்னாலும் அது நம்முடைய பல மணி நேரத்தை நம்மை அறியாமலே திருடி விடு திருடி விடுகிறது. எனவே ஸ்மார்ட் ஃபோனை எக்ஸாமுக்கு படிக்கிறதுக்கு எப்படி பயன்படுத்தணும்னு தெரியணும். பெட்டர் இதை தூரம் வச்சுட்டு படிக்கிறது ரொம்ப நல்லதுங்க. நமக்கு தேவையான புத்தகம், பேனா, பென்சில், நோட்டு எல்லாத்தையும் பக்கத்தில் எடுத்து வச்சுக்கிட்டு, தண்ணீர் இதெல்லாம் பக்கத்தில் எடுத்து வச்சுக்கிட்டு, செல்ஃபோனை தொலைவில் உட்கார வச்சு தொலைவில் வை வைத்து விட்டு நம்ம படித்தோம்னா நம்மளால் நல்லா படிக்க முடியும். பெரிய இடையூறு இல்லாமல் நம்மளால் படிக்க முடியும். ரெண்டாவது மிகப்பெரிய தொல்லையாக இருக்கிறது கடந்த கால நினைவுகள். கடந்த காலத்தில் நமக்கு கசப்பான நினைவுகள் ஏதாவது நடந்திருக்கலாம். நம்ம மனம் வந்து அதிலேயே உழன்று கொண்டிருக்கும். அதுலேருந்து நம்ம வெளியே வரணும். பிரேக் அழுத்திக்கிட்டே வண்டியை ஓட்டுனா வண்டி வேகமாக போக முடியாது. அதுபோல தான் கடந்த கால நினைவுகளை சுமந்துக்கிட்டே நாம் வந்து படித்தோம் அப்படின்னா நம்மளால் சரியாக படிக்க முடியாது. எனவே ஒன்று, செல்ஃபோனை தூரமாக வச்சுட்டு படிப்போம். ரெண்டு, கடந்த கால நிகழ் நினைவுகளை தூக்கி எறிந்து விட்டு படிப்போம். நன்றி.